Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, செல்லம்மா சித்து அவங்களுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைமில் ஒன்று மாறுதல் நடந்திருக்கிறது நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும். அது என்னென்னா, சித்து வேடத்தில் கல்யாண மேடையில் இருக்கிறது வந்து மாணிக்கம். ஆனால் சித்து, உண்மையான சித்து அங்கே தாக்கப்பட்டு கட்டி போடப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் மாணிக்கம் என்ன சொல்கிறாருன்னா, சித்து கதையை ஃபஸ்ட்டு முடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த குட்டி பொண்ணு கேட்டுருது. அந்த குட்டி பொண்ணையும் வந்து வீட்டில் ரூமில் போட்டு அடைச்சி வச்சுட்டு இவர் வெளியே போயிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்க மாதிரி, அதாவது நார்மலாக கல்யாண மேடையில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தாலி கட்டுறதுக்கு செல்லம்மா கழுத்துக்கிட்ட தாலி எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, உண்மையான சித்து அங்கே இருக்கிறவங்களாம் அடித்து போட்டு இவர் கரெக்டாக கிளம்பி வந்துட்டார் இங்கே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தப்புறம் இவர் யாரா நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாணிக்கத்தை வேஷத்தில் இருக்கிறத கலைச்சி மூஞ்சில் இருக்கிற முகத்திரையை எடுத்து கரெக்டாக இவங்களுக்கு அடையாளம் காமிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ சித்து வேடத்தில் கல்யாண மேடையிலிருந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கம் அப்படின்ட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. இந்த சேனல், இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.